இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுநூற்று நான்கு பாலஸ்தீனியர்கள் ப.லி. மீண்டும் கொத்து கொத்தாக ராக்கெட்டுகளை வீசிய ஹமாஸ். டெல் அவிவ் உள்ளிட்ட நகரங்களில் அபாய ஒலி. பலர் படுகாயம். இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுநூற்று நான்கு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் ஏழு சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் அதிகப்படியான ராக்கெட்டுகளை வீசியுள்ளதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இதில் சில ராக்கெட்டுகள் அயன் டோமை தாண்டி இஸ்ரேல் நகரங்களை தாக்கியுள்ளது. டெல் அவிவ் மற்றும் பென் குரியன் விமான நிலையங்களில் அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு மேற்கு கரை பகுதி அருகே அல்ஃபை மானாஷி என்ற குடியிருப்பில் ஏராளமான இஸ்ரேலியர்கள் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் தொடர் தாக்குதலுக்கு பதிலடியாக ராக்கெட் வீசப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது.